அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வெற்றிக்கு வழிவகுக்கும் சோதனைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ அவரை சத்திய சோதனைக்கு உள்ளாக்குகிறான். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 5645 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எந்த மனிதனையும் அவரது சக்திக்கு அதிகமாக சிரமப்படுத்துவதில்லை. அவர் சம்பாதித்த நன்மையின் பயனும் அவருக்கே கிடைக்கும். அவர் சம்பாதித்த தீமையின் பலனும் அவருக்கே கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 2 சூரத்துல் பக்கரா வசனம் 286 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒருவர் சோதனைக்கு ஆட்படுத்தப்படுகிறார் என்றால் அவரால் எந்த அளவுக்கு அந்த சோதனையை சகித்து கொள்ள முடியுமோ, பொறுத்து கொள்ள முடியுமோ, அந்த அளவுக்கு தான் சோதனைகள் அந்தந்த அடியார்களுடைய தரத்தை கவனித்து வழங்கப்படுகிறது. மனித சக்திக்கு மீறிய சோதனைகளை நம்மை படைத்த ரட்சகன் ஒருபோதும் கொடுப்பதில்லை. அந்த சோதனைகள் எவையுமே அல்லாஹுவின் நாட்டத்தை மீறி எதையும் விளைவிக்கப் போவதும் இல்லை. அப்படியே சோதனைகள் வந்தாலும் அதற்கென உள்ள எல்லைகளில்தான் சோதனைகள் உண்டாகும் என்பதை குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. மனித வாழ்க்கையிலே விசுவாசம், அந்த விசுவாசம் கொண்டவருடைய வாழ்க்கையில் இடம் பெற்றிருக்க வேண்டிய மிக முக்கியமான அம்சங்களும் இருக்கின்றன. அவைகளை முற்றிலுமாக நம்பி வாழ்க்கையை எதிர்கொள்ள ஆரம்பிக்கும் போது அவர் அடுத்து மேற்கொள்ள வேண்டிய விஷயத்தை நம்மை படைத்த ரட்சகன் தெளிவுபடுத்துகிறான். இவையெல்லாம் காலத்தின் மாற்றங்களாகும். இவற்றை மக்களிடையே மாறி மாறி நாம் வரச் செய்வோம் என்று இஸ்லாமிய மார்க்கம் தெளிவுபடுத்துகிறது. சோதனைகள் என்பது எல்லா காலத்திலும் எல்லோருக்கும் நம்மை படைத்த ரட்சகனால் நடைபெறுகின்ற ஓர் அம்சமாகும்.
மனிதகுலத்திலேயே மிகவும் மேம்பட்ட மக்கள் என்று அறியப்பட்ட அல்லாஹுடைய தூதர்கள். அப்படிப்பட்ட தூதர்கள் கூட பல வகைகளிலே பல கட்டங்களில் சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உலகில் காலங்களில் சிறந்த காலத்தில் வாழ்ந்ததாக கூறப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வசந்த காலம், வாழ்ந்த காலம். அவர்கள் வாழ்ந்த காலத்தில்தான் எண்ணற்ற சோதனைகள், எண்ணற்ற நெருக்கடிகள் அவர்கள் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அதே போன்று அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான் என்று சொன்னால் அந்த சோதனையினுடைய முடிவு என்னவாக இருக்கும்? ஒரு நம்பிக்கையாளர் சோதனைகளை கடந்து வெளியே வருகின்ற போது முன்னால் உள்ள காலத்தை விட அவருடைய விசுவாசத்திலும் வாழ்விலும் வலுவானவராக, உயர்வானவராக வர வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. முதலில் அவர் தன்னம்பிக்கை உள்ளவராக தன்னை உயர்த்துவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி உருவாக முயற்சிக்க வேண்டும். இந்த அடிப்படையிலே கடந்த காலங்களில் நம்மை கவலையுறச் செய்த காரியங்களில், சோதனைகளில் ரணங்களையும் கசப்பு உணர்வுகளையும் தந்திருக்கக்கூடிய சம்பவங்களில் இருந்து நாம் தெளிவான பாடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சோதனையிலே இருந்து பாடங்களை கற்று வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற உயர்வான எண்ணத்தோடு, ஆர்வத்தோடு, தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் கையாண்டு எதிர்காலத்தை நோக்கிய பயணத்திலே நமக்குண்டான தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றி வாகை சூட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.